வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் அப்போ உங்கள் சூரியகுமார். இப்போ தான் முதல் முறை நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போட போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ இதை குறித்து பார்க்க போகிறோம். சட்டமன்ற கவன ஈர்ப்பு சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதில் 17வது பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் நிறைய தாலுக்கு இருக்குது. தாலுக்கில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தாலுக்குலையும் வந்து பார்த்தீங்கன்னா பீஸ் கமிட்டியை வந்து ஆண்டுக்கு 2 முறை கொண்டு வரணும். ஏன்னா வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை சரியில்லாத போது வந்து பீஸ் கமிட்டி வந்து அரசியல் ரீதியாகவும் சரி, மற்ற சட்ட ஒழுங்கு பிரச்சனையை வந்து சரி செய்யறதுக்கு ரொம்ப உபயோகரமாக இருக்கும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு 2 பீஸ் கமிட்டி வந்து ஒவ்வொரு தாசில்தார் தலைமையில் இல்லை டிஆர்ஓ இது சாரி ஆர்டிஓ தலைமையில் வந்து நடைபெறணும் அப்படின்னு சொல்லிட்டு சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வரணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஜமாபந்தி வந்து ஆண்டுக்கு ஒரு முறை தான் நடைபெறுது. அது 4 முறை நடைபெறதுக்கு கோரிக்கை வைக்கணும். இல்லை அட்லீஸ்ட் 2 முறையாவது வந்து ஜமாபந்தி நடத்தணும். அப்போ தான் வந்து மக்கள் பிரச்சனைகள்லாம் தீரும். தாசில்தாருக்கு வந்து இந்த வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசுக்கு கோரிக்கை வச்சு சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம் கோரிக்கை வீடியோ போடுறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 17வது சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானம். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. சூரியகுமார், சூரியன். Thank you.